புதிய அத்தியாயம் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இலங்கையிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி, இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற போது அரசியல் பொய்கள் எப்படி மக்களை ஏமாத்துதுன்னு பாருங்க. இன்றைக்கு பார்க்கிற போது இன்றைக்கு மன்னாரிலே அந்த காற்றாடி, மின் அழுத்த காற்றாடியால் எவ்வளவு பிரச்சனை வருது. அது ஒரு சின்ன ஒரு தீவு. அந்த தீவுக்குள்ள வந்து எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த காத்தாடி சுழறுகின்ற வேகத்தில் டஸ்ட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தில் சூழல் மாசடைதல், இன்னொரு பக்கத்தில் இன்னும் சொல்லப்போனால் கனகன விஷயங்கள் அங்கே அந்த அதால மக்களுக்கு வர நோய்கள், வருத்தங்கள், இன்னும் பல்வேறு வகையான பிரச்சனைகளை ஏற்படுத்துது அங்கே அந்த காற்றாடிகளை இன்ஸ்டால் பண்ணுறதால. ஆனால் இந்த மக்கள் இன்றைக்கு எவ்வளவு காலமாக இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையான ஒரு தலைவர் என்று சொல்லி சொன்னால் இந்த அரசியலில் கொடுத்த அந்த வாக்குறுதிகளுக்கு வந்து அதிபராக இருக்கிற அனுர திசாநாயக்கா நிச்சயமாக அந்த மன்னார் மக்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்கும். உண்மையாக மன்னார் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்னு சொல்லி சொன்னால் அவர் எடுத்திருக்கின்ற அந்த பேர் வந்து மாறாது. அதை மனதில் வச்சு நிச்சயமாக செய்வார் என்று சொல்லி சொன்னால் நல்ல விஷயம். நான் இப்படி ஏமாற்றி கண்டு போவார்னு சொல்லி சொன்னால் மக்கள மனங்களில் இருக்கிற அவர் மக்கள மனங்களில் எவ்வளவு இடம் பிடித்தாரோ தொடக்க காலத்தில் இருந்து, ஆனால் அதை விட மோசமான நிலையத்தான் அவர் எதிர்நோக்க போகிறார். அவருடைய ஆட்சி முழுக்க முழுக்க மக்களை சார்ந்ததாக தான் இருக்கும். அடிமட்ட மக்களை சார்ந்ததாக தான் இருக்கும். மக்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்காங்க, துன்பப்பட்டு கொண்டிருக்காங்க. மக்கள் சொல்கிற விடயத்தை அவர் மாற்றம் செய்யும் போது தான் உண்மையான அரசியல் தலைவராக, உண்மையான தலைவராக மாறுகிறார். இன்றைக்கு பாருங்க, இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடந்த விஷயங்களை பார்க்கின்ற போது இன்றைக்கு அந்த கூட்டம், விஜயனுடைய கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலே சதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த உண்மையை சொன்ன யூடியூபர்ஸ், இன்னும் மீடியாக்கள், இன்னும் சொல்லப்போனால் முக்கியமான அவர்களுடைய குரல் வளைகளெல்லாம் நசுக்கப்பட்டு போயிருக்கின்றது. அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கம்தான் இதுக்கு பொறுப்பு ஏற்க வேண்டுமே ஒழிய, அரசாங்கம் தன்னிலே ஒரு பாதிப்பில்லாமல் நடித்து கொண்டு சம்பந்தம் இல்லாத ஆட்களை கைது செய்து சிறையிலே அடைத்து வைத்திருக்கிறது. இது ஒரு அராஜகம். இதை பார்க்கும்போது ஒரு அராஜகமாக இருக்கின்றது. பேச்சு சுதந்திரம் இல்லவத்து போயிருக்கிறது.
பிழை செய்தவர்களை சிறையிலே அடைக்காமல், இந்த பிழைக்கான காரணமானவர்களை சிறையிலே அடைக்காமல், தாங்களே இந்த விஜயினுடைய மாநாட்டிற்கு சிறிய சிறிய இடங்களை கொடுத்து போட்டு அதிலே மக்கள் விழுந்து செத்திருக்கிறார்கள், நசிஞ்சு நெரிசல்பட்டு செத்திருக்க, மூச்சு திணறி செத்திருக்கிறார்கள். அதை எல்லாத்தையும் தங்களிலே பழி இல்லாமல் அந்த மாநாட்டை நடத்தின அந்த கட்சி மேலே பழியை போட்டு இன்றைக்கு அரசாங்கமே பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்காமல் அங்கே ரெண்டு கட்சி தலைவர்கள் மேலேயும் மக்கள் மேலேயும் தொண்டர்கள் மேலேயும் பழியை போட்டு அவர்களை அனாவசியமாக சட்டத்திற்கு புறம்பாக சிறைகளிலே அடைத்து கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கின்ற போது ஊழல்வாதிகளினுடைய அரசாங்கம் எப்படி செய்யுமோ அதைத்தான் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றது. உண்மையான அரச தலைவர் அப்படியான விஷயங்களை செய்ய மாட்டார். தன்னுடைய பழியை மறைப்பதற்காக, தன்னுடைய இந்த செயலை மறைப்பதற்காக அப்பாவிகள் மேலே பழியை போட்டு சிறையிலே அடைத்து கொண்டிருக்கிறது. இதை பார்க்கும்போது ஒரு கேவலம் கெட்ட செயலாக தெரிகின்றது. இது உண்மையான மக்கள் ஆட்சி இல்லை என்று திட்ட தெளிவாக இன்றைக்கு தெரிகின்றது. பார்க்கும்போது நான் இன்றைக்கு இந்த மீடியாக்களை வருகின்ற வீடியோக்களை பார்த்துவிட்டு தான் நான் சொல்லுகிறேன். மீடியாக்களை நான் பார்ப்பதுண்டு, அவர்களை பார்த்து அவர்களை அனலைஸ் பண்ணித்தான் நான் இன்றைக்கு இதை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் சும்மா சொல்லவில்லை. அதை பார்த்தபடியால் தான் என்னென்ன மீடியாக்களை சொல்லப்பட்டதோ அதைத்தான் நான் இன்றைக்கு என்னுடைய ஆதங்கத்தையும் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் எப்படி போய்கொண்டிருக்கும் என்று சொல்லி சொன்னால் சரியான ஆட்சி இடம்பெறாது நான் நினைக்கிறேன். மக்கள் மாற்றத்தை விரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக 2026 ஒரு மாற்றம் வரும் என்று நான் நினைக்கிறேன். இந்த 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 சூழ்ச்சிகள் சதிகளுக்கு பின்னாலே நிற்கின்றவர்களை சட்டத்தின் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் இந்த இந்த மாநாட்டிலே இந்த அரசியல் இதிலே கம்பெனிலே இறந்தவர்களுக்கு என்னுடைய அனுதாபங்களையும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை இந்த வேளையிலே அந்த குடும்பங்களுக்கும் அந்த பெற்றோருக்கும் அந்த சகோதரங்களுக்கும் அந்த மக்களுக்கும் நான் அந்த வேளையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அநீதியை சொல்லப்போனால் தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லுவார்கள். ஆனால் வெறும் வெறும் பொய் தான், சதிதான், எல்லாமே வெறும் சதி. மக்களை உணர்ச்சி வசப்படுத்தும் உத்திகளை பயன்படுத்துவார்கள். அது மாதிரி தான் முன்னைய அரசாங்கங்கள் மக்களை உற்சாகப்படுத்தக்கூடிய உத்திகளை பயன்படுத்துவார்கள். இன்னும் சொல்ல போனால் பொய்களை உண்மையாக நம்புகிறார்கள், பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள். இன்றைக்கு கேள்வி கேட்பவரே சமூகத்தை காப்பாற்றுவார். இன்றைக்கு பார்க்க போகின்ற போது விஜய் வந்து ஒவ்வொரு மாநாட்டிலையும் ஒவ்வொரு கம்பெனிலையும் கேள்வி கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் உண்மையான தலைவர் நிச்சயமாக கேள்வி கேட்பார். ஆனால் உண்மையான தலைவர்கள், ஊழல்வாத தலைவர்கள் கேள்வி கேட்க மாட்டார்கள். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நான் நினைக்கிறேன், இப்படியான செயல்பாடுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்களை இனிமேலும் ஏமாற்ற முடியாது. மக்கள் புரிந்து விட்டார்கள், மக்கள் உண்மைகளை அறிந்து விட்டார்கள். இதற்கு சரியான தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.